வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம Blouse கப் சேப் அழகாக வரத்துக்கு எப்படி டாட் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து லைனிங் துணி. இந்த மாதிரி சேரீ துணி வந்து கொஞ்சம் வளவளன்னு இருக்கிற துணி வந்து டாட் பிடிச்சோமா லைனிங் துணியும் சேரீ துணியும் கொஞ்சம் நகர்ந்து வந்துடும். அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு, இந்த மாதிரி குறுக்க போட்டு நல்லா பெரிய தையல் விட்டு தையல் கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா பெரிய தையல். இந்த தையல் வந்து நம்ம அப்புறம் பிரிச்சிடலாம். டாட் பிடிச்சதுக்கப்புறம் Blouse தைச்சி முடிச்சு விட்டி பிரிச்சிடலாம். அதனால் பெரிய தையலாக விட்டுக்காங்க. இந்த மாதிரி குறுக்க விட்டுக்கிட்டால் லைனிங் துணியும் சேரீ துணியும் நகர்ந்து வராமல் நம்மளுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து டாட் பிடிக்கலாம். இப்போ வந்து குறுக்கு தையல் போட்டாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நகராது துணி வந்து. இப்போ வந்து டாட் வந்து ஃபஸ்ட்டு இந்த கீழே பெரிய டாட் இருக்குதுல்ல, அது பிடிச்சிக்கலாம். இந்த டாட் வந்து ரெண்டு தரம் பிடிக்கணும் கரெக்டாக. அந்த நம்ம துணி வெட்டக்குள்ளேயே நல்லா மார்க் பண்ணியிருப்போம், அதை சரியாக வச்சு டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து டாட் பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து சின்ன தையல் வச்சுக்கலாம், எப்பவும் தைக்கிற மாதிரி தையல் வச்சுக்கலாம். ரெண்டு தடவை பிடிச்சிக்கலாம் இதை. அவ்வளோதான். இப்போ பிடிச்சிட்டு வந்து அடுத்த டாட் வந்து எப்படி பிடிப்பாங்கன்னா, இது வந்து பட்டன் பீஸ் பக்கம் பிடிப்பாங்க. இது வந்து இந்த மாதிரி பிடிச்சோமா கரெக்டாக நிறுத்தலைன்னா கப் ஷேப் வந்து சைடாக போயிடும். அதனால் அந்த ப்ராப்ளம் வராத இருக்கணுங்கிறதுக்காக நாம் வந்து இப்போ இந்த அக்குள் சைடு டாட் பிடிப்போம்ல, அந்த டாட் பிடிச்சிக்க போகிறோம். ரெண்டாவது பிடிக்கிற டாட் வந்து இந்த அக்குள் சைடு இருக்கிற டாட்டு. அதை பிடிச்சிட்டு வந்து 1 இன்ச்சு கேப்பில் நிறுத்திடணும். ஃபஸ்ட்டு பிடிச்ச டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் 1 இன்ச்சு கேப்பு பிடிச்சிட்டு அடுத்தது மூணாவதாக தான் நாம் இந்த பட்டன் பீஸ் பக்கம் இருக்கிற டாட் பிடிக்க போகிறோம். இதை சரியாக வச்சுக்கிட்டு கீழே பிடிச்ச டாட்டுக்கு நேராக பிடிச்சி இதையும் 1 இன்ச்சு கேப்பில் பிடிச்சிக்கணும். அவ்வளோதான், இந்த டாட்டையும் பிடிச்சாச்சு. இப்போ வந்து கப் ஷேப்பு பாருங்கள், அழகாக இருக்கும். சைடாகவும் கப்பு ஷேப் வந்து சைடாகவும் போகாது, நல்லா அழகாகவும் இருக்கும். இப்போ வந்து அந்த தையலை வந்து நம்ம தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பிரிச்சிடலாம். அவ்வளோதான். நன்றி.